வணக்கம் தமிழ் மக்களே. TVK கட்சியை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு கொள்கை இல்லாத கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட என்னடா இப்படி வந்து கருத்து தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவப்பட்டேன். அப்புறம் இப்போ நடக்கிற சம்பவங்களெல்லாம் பார்த்தா அவங்க சொல்கிறது ஒருவேளை உண்மைதான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் எனக்கு அப்படி தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு இலவசங்கள் கொடுக்கக்கூடாது, அவங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியோட தலைவர் திரு விஜய் அவர்கள் சொல்கிறாரு. மற்றும் அவர்களோட கட்சியோட நிர்வாகிகளும் அதே தான் சொல்கிறாங்க. ஆனால் நிஜத்தில் இப்போ என்ன நடக்குதுன்னா, களத்தில் ரோட்டுக்கு ரோடு, ஏரியாவுக்கு ஏரியா சாப்பாடு போடுறது என்ன, விலையில்லா விருந்தகம் அப்படிங்கிறது என்ன, கறி விருந்து போடுறது என்ன, புடவைகள் கொடுக்கறது என்ன, அப்புறம் வந்து அரிசி பருப்பு வாங்கி கொடுத்துட்டு விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்கிறது என்ன, இதையெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா, எல்லாரும் சொல்கிற மாதிரி கொள்கைன்னு ஒன்று இருக்குன்னா அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். மேடைகளில் ஒன்று பேசிட்டு அப்புறம் களத்தில் வேற மாதிரி நடந்துக்கிறதுக்கு பேர் கொள்கை இல்லாத அரசியல். வணக்கம் மக்களே.